மற்பவி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சிவராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமிகளின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். நம சிவாய. நம சிவாய. நம சிவாய. பஞ்சாட்சரத்தின் மகிமை. பஞ்சாட்சரம்னா என்ன, அது எதிலிருந்து உருவானது, அதை நம்ம சொல்றதுனால நமக்கு கிடைக்கும் நன்மை என்னங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாங்க. பஞ்ச அக்ஷரம், பஞ்ச அக்ஷரம், பாஞ்சனா ஐந்து, அக்ஷரம்னா எழுத்து, ஐந்து எழுத்து மந்திரம் என்ன? ந ம சி வ ய, நம சிவய, நம சிவய என்று சொல்லக்கூடிய சிவ பஞ்சாட்சரம். சிவனுடைய மூல மந்திரம் அதுதான். சிவன் என்பவன் யார்? பஞ்சபூதத்துக்கெல்லாம் அதிபதி. பஞ்சபூதம் ஒன்றாக இணையும் போது கிடைக்கும் சக்தி தான் சிவம். உயிர், ஆன்மா அனைத்தும் பஞ்சாட்சரத்திலிருந்து தோன்றியதுதான். ஓம்கார நாதத்திலிருந்து தோன்றியதுதான் பஞ்சாட்சரம். ஸோ நம்ம பூமி உருண்டை சுத்தும் போது வரக்கூடிய சப்தம்தான் ஓம்காரநாதம். அது சுத்துற வேகம் சரி, அதனுடைய சப்தமும் கேட்பதற்கு ஓம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இப்போ ஓம் நம சிவய, நம சிவய அப்படிங்கிறது சிவனை நம்ம வழிபட வரக்கூடிய ஒரு மந்திரம். அப்போ என்னங்க அது பஞ்சபூதம்னா என்னங்க? பஞ்சபூதத்தை எதுக்கு நம்ம வந்து சிவனுக்கு ஒப்பிடுறோம்? சிவன் பஞ்சபூதமா இருக்கிறாரா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல போறேன். இப்போ ஓம் என்பது பிரணவம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்பே தோன்றியதுதான் பிரணவ மந்திரம். இந்த பிரணவ மந்திரமா என்ன? பூமி இன்னி சுத்த ஆரம்பிச்சது யாருக்கு தெரியும்? பூமி தனியா ஒரு எங்க இருந்து நம்ம சூரியன்ல இருந்து தனியா பிரிஞ்சு வந்து தனியா சுழற்சியான ஒரு ஒரு பிளானட் கிரகம் தானே நம்ம பூமி. ஸோ முதல்ல தீப்பிழம்பா இருந்துச்சு, அப்புறம் கொஞ்சமா அது சூடு ஆறி கரியா மாறி, கரி வந்து அப்புறம் மண்ணா மாறி, இந்த பூமிக்குள்ள என்ன இருக்கு? தீப்பிழம்பு இருக்குது தானே, வெல்கனம் இருக்குது தானே.
அப்போ அந்த சுத்த அந்த நம்ம பூமியை சுழற்சி செய்யக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு வைப்ரேஷன், அந்த சப்தம் தான் ஓம். ஓம் சொல்லக்கூடிய சப்தம் வந்து கொண்டே இருக்கும். அப்போ சில மனிதனுடைய காதுகளுக்கு சில சப்தங்கள் கேட்காது. அதுக்கு ஆங்கிலத்தில் டெசிபிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டெசிபிள் தான் கேட்கும் அப்படின்னா அந்த டெசிபிளுக்கு மேலே போனாலும் கேட்காது, கம்மியாக இருந்தாலும் கேட்காது. சில சூட்சமான விஷயங்கள், சில அமானுஷ்யமான விஷயங்கள் எல்லாமே மனிதன் காதுக்கு கேட்காத மாதிரி தான் இருக்கும். மனிதன் காது கேட்காம கேட்கும் போது இந்த ஆட்டம் போ கே கேட்காத போது இந்த ஆட்டம் போடுறான். கேட்டுச்சுன்னா என்ன பண்ணுவான்? இன்னும் ஆட்டம் போடுவான். அதனால இறைவன் பார்த்தார், உனக்கு இவ்வளவுதான் கா காது கேட்கும் திறன், இதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிறத நிறுத்திட்டார். ஏன்னா மனிதர்கள் எல்லோரும் நல்லவரே, ஆனால் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அவர்களை மாற்றும். அப்பொழுது சில தவறான வழிகளுக்கு செல்கிறார்கள் அல்லவா? அதே சூட்சமங்கள் அனைத்தும் எல்லோருக்கும் தெரியக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக மறைபொருளாக வைத்துள்ளார்கள். அப்போ ஓம் என்பது பிரணவம். சிவய நம அப்படின்னா நிலம், சி வ நீர், ய நெருப்பு, ந காற்று, சிவய ந ம. ம யாரு? மேல இருக்கக்கூடிய வான்மண்டலம் ஆகாயம். சிவய நம அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். ஸோ இந்த பஞ்சபூதத்தையும் நம்ம ஒன்னா திரட்டுறோம். எப்படி? அந்த மந்திரத்தை சொல்லி மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது வரக்கூடிய அந்த சப்தங்களிலிருந்தோ அல்லது மனதுக்குள் சொல்லும் பொழுது அந்த வரக்கூடிய எண்ண அலைகளிலிருந்தோ கிடைக்கும் ஒரு உருமாற்றம் சிவன். சிவன், சிவம், உயிர், ஆன்மா அனைத்தும் யார்? இறைவன். இறைவன் இறைவன் என்றால் என்ன? கண்ணுக்கு புலப்படாதவன், நமக்கு அப்பாற்பட்டு இருப்பவன். அப்படின்னா நமக்குள்ளேயே இருப்பான் கண்டிப்பா. அப்போ நமக்கு எதெல்லாம் தூரமா இருக்கோ அதெல்லாம் நமக்குள்ளேயே இருக்குது. அதை நம்ம பார்த்துக்க முடியல, வரணும் இல்லை. அதுக்கு நம்ம முயற்சி செய்யலாம். நிறைய பயிற்சி இருக்கு. முயற்சியும் பயிற்சியும் சேர்ந்தா நம்மளை மேலே எங்கேயோ கொண்டு வந்துடும். அப்ப இந்த மாதிரி இந்த பஞ்சாட்சரம்ங்கிறது வேற ஒண்ணுமே இல்லைங்க. இந்த பஞ்சபூத தத்துவத்துடைய முதல் எழுத்து, அதாவது முதல் எழுத்துன்னு சொல்ல விட அதோடைய ஒரு அமைப்பு. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு அதிர்வலைகள் இருக்கின்றன. அப்ப ஓம் நம சிவாய என்பதற்கு அதிர்வலைகள் ஐந்து பஞ்சபூதங்களும் ஒன்றாக இணையும் பொழுது வரக்கூடிய ஒரு சக்தி தான் அந்த என்னது பரமாத்மா, பரமானந்தம். அந்த சக்தியுடைய அந்த உச்சரிப்பு தான் அந்த ஓம் நம சிவாய. இதை நாம் புரிந்து கொண்டு ஒண்ணுமே தெரியாம ஏதோ வந்தா சொல்லிட்டு இருந்தாங்க, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சொன்னா ஒண்ணும் நோ யூஸ்.
அது என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சு சொல்லணும்ப்பா. இப்ப பஞ்சபூதம் இருக்குது, பஞ்சபூதம் நம்ம கூப்பிடுறோம், இப்ப எல்லாம் வருது, வந்து நம்ம கூட ஐக்கியமாகுது. நமக்குள்ள ஐக்கியமா என்ன பண்ணுது? நமக்குள்ள ஒரு என்ன will power improve பண்ணுது, எண்ண ஆற்றலை அதிகப்படுத்துது. இப்ப எண்ணங்கள் அதிகமாகும்போது என்ன ஆகும்? நம்ம எண்ணங்கள் விண் விண் விண்ணளவும் செல்லும். விண்ணை தாண்டி செல்வாயா? செல்லும். விண்ணை தாண்டியும் செல்லிக் கொண்டோம் செல்லும். நமது எண்ண எண்ணத்தின் அளவையும் கற்பனையின் அளவையும் யாராலும் அளக்க முடியாது. எல்லாத்தையுமே மனுஷன் அளந்துட்டான். ஒளியின் வேகத்தை அளந்துட்டான், ஒளியின் சவுண்ட் வேவ்ஸை அளந்துட்டான். மனுஷனுடைய தாட்ஸை இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் அளக்க முடியவில்லை. அப்போ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அது. யாரு? நம்ம தான். மனுஷன் சாதாரண ஆள் இல்ல, நம்ம தான் எல்லாமே, நம்ம தான் இறைவன். அதை நம்ம மறந்துட்டோமே, நமக்கு தெரியலையே, சொல்லி வளர்க்கலையே, இதெல்லாம் காலத்தின் கேட்ட கோலம் போட்டு கோலம் போட்டு விட்டோம். அப்ப அந்த கோலத்துக்கு தகுந்த மாதிரி இங்க நம்ம என்ன பண்ணோம்? ஆடணும். அப்ப என்ன என்ன கோலம் போட்டோமோ அந்த மாதிரி ஆடிட்டு போயிடுவோம். பஞ்சாட்சரத்தை நம்ம சொல்ல சொல்லி சொல்றாங்க. சொல்லும் போது அது என்னங்கிறத உணர்ந்து சொல்லணும். ஒண்ணு சொல்லுவ சொல்லுவோமானால் அது நமக்கு நூறு சதவீதம் என்ன பயனளிக்கும். என்ன பயனளிக்க போகுது? ஏன் அவனுக்கு தெரியாதா? உனக்கு நீ சிவனே பாப்பா அன்புதான் வருவாரா? இறைவன் என்று பரம்பொருள் என்று ஒன்று இருந்தால் அது உன்னை ஆட்டுவிக்க ஆட்டு வச்சுக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு தெரியும் தானே, நீ உன் கணக்கு இவ்வளவுதான், இவ்வளவுதான் உனக்கு செய்ய முடியும். அவன் கணக்கு போட்டு தானே அவன் உள்ள மண்டைக்குள்ள அந்த சர்க்குள்ள சொல்லி உள்ள கீழே அமைச்சிருக்கிறான். அப்போ நம்ம வேண்டு இது வேணும் அது வேணும் கேட்கறத விட ஒரே வார்த்தை நம்ம அவங்கள கூப்பிடணும். எப்படி கூப்பிடுறோம்? ஓம் நம சிவாயன்னு சொல்லி கூப்பிடுறோம். அதை கூப்பிட்டுட்டு மனசுக்குள்ள என்ன நினைக்கணும்? நீ எனக்கு எல்லாம் கொடுத்துருக்குற, அதுக்கு மிகவும் நன்றி. ஒரே வார்த்தை தான், வேற ஒன்றும் தேவையில்லை. அவங்க எதிர்பார்க்கறது நன்றி தான், thanks தான் எதிர்பார்க்கறாங்க. ஒண்ணும் இல்லை, நீங்க உங்க தெரிஞ்சவங்க ஏதாவது சின்ன ஒரு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ண ஏதாவது பண்ணா தேங்க்ஸ்ன்னு சொல்லி பாருங்க, நன்றிங்க ஐயான்னு சொல்லி பாருங்க, எவ்வளவு சந்தோஷப்படுறாங்கன்னு பாருங்க. அந்த வார்த்தைக்கு எவ்வளவு பவர் இருக்கு. நன்றி நன்றி நன்றியோடு நம்ம நன்றி செலுத்துவதற்கு நன்றி thanks சொல்லி பாருங்க. அப்போ சாதாரண மனுஷனுக்குள்ளேயே இந்த அளவுக்கு இருக்கும்போது இறைவனுக்கு எப்படி இருக்கும்? இறைவா நீ எனக்கு எல்லாம் கொடுத்துட்ட, எனக்கு நல்லா தூங்கி எந்திரிச்சேன், எனக்கு நல்ல நான் உயிரோட திடகாத்திரமா நல்லா இருக்கிறேன், நன்றி இறைவா அப்படின்னு சொல்லிப்பாரு. தேடி வரும் எல்லாம். இந்த ஓம் நம சிவாயங்கிறது இதுதாங்க, வரணும் இல்லைங்க. பஞ்சாட்சரம் வந்து ரொம்ப பஞ்சம் பாஞ்சுனா ஐந்து, அக்ஷரம்னா எழுத்து, ஐந்து எழுத்து மந்திரம் ஓம் நம சிவாய. இதுதான். இதை நம்ம சொல்ல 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 என்ன ஆகும்? நம்ம உடம்பு முழுக்க எல்லா சக்கரமும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். சக்கரம் எங்க இருக்கு? எங்க இருக்குது? சக்கரை மாதிரி இருக்காது. நாடி நரம்புகளும் சுழற்சி தான் அது.
அது ஏழு சக்கரமும் முக்கியமான சக்கரம் ஏழாக பிரித்திருக்கிறாங்க. ஏழும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ அந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே உச்சரித்தாலும் சரி, சப்தமாக சொன்னாலும் சரி, உங்களுக்கு பலன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இவ்வளவுதான் சமாச்சாரம். ஆகவே ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை தினமும் நாம் காலையில் எழுந்தவுடன் உச்சரிப்போம். இரவு நாம் தூங்க போவதற்கு முன்பு உச்சரிப்போம். அப்போ உங்களுக்கு தேவையானதெல்லாம் அவன் பார்த்து உங்களுக்கு கொடுத்துருவான். ஆகவே தேடி போக வேண்டாம், உங்களை தேடி வரும். அதுக்கு உண்டான ஒரே ஒரு அஸ்திரம் தான் இந்த பஞ்சாட்சரம். ஓகேங்களா? பயன்பெறுங்க, பயன்படுத்துங்க. நன்றிகள். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.